Today நம்ம என்னோட fridge organisation video தான் பார்க்க போறோம். இந்த fridge organisation video உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எந்த மாதிரிலாம் நம்ம வெஜிடபிள்ஸை வச்சா ரொம்ப நாள் எப்படி கெடாம இருக்கும்ன்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Fridge இந்த மாதிரி மேட் போட்டு வச்சிருக்கேன். அதனால இது எடுத்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இது பிளாஸ்டிக் தான். இது இப்படி தான் இருக்கு. இந்த கவரை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். சப்போஸ் மேலே நமக்கு ரொம்ப அழுக்காக இருந்ததுன்னா இந்த ஒரு பிவிசி ஷீட்டை மட்டும் நம்ம எடுத்து வாஷ் பண்ணிட்டு இங்கே ஃபுல்லாக லைட்டாக ஒரு துணி வச்சு நம்ம தொடச்சாலே போதும். Fridge ரொம்பவே க்ளீனாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம மேட் யூஸ் பண்ணும்போது. இப்போ நம்ம டைரெக்டாக இந்த கிளாஸஸ் மேலே நம்ம அடுக்கி வைக்கும்போது அந்த கிளாஸஸ்லேயுமே நிறையா அழுக்கெல்லாம் பட்டு இதை நம்ம வாஷ் பண்ணுறதுக்குமே நமக்கு கொஞ்சம் டைம் சேவிங்காக இருக்குது இந்த மேட் போட்டு நம்ம வைக்கும்போது. இதில் டோட்டலாக த்ரீ மேட் கொடுத்தாங்க பிவிசி ஷீட்டு. இது ஒன்று, இது ரெண்டு, இதுக்கு கீழேயும் நான் போட்டிருக்கேன் பிவிசி தான் பாருங்க. தென் இந்த ஹேண்டிலுமே நம்ம சம்டைம் fridge இல் இருந்து டக்குன்னு நம்ம எடுக்கும்போது இந்த ஹேண்டிலில் அழுக்குப்பட சான்ஸ். Fridge கவர் வாங்கி சிக்ஸ் மந்த் ஆகுது. இந்த fridge கவர் வந்து ஒன் டைம் என்னோட பொண்ணு பிச்சுட்டா இந்த fridge இல் இருந்து. இது நம்ம இப்படி வச்சு இப்படி ஒட்டிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கையில் இருக்கிற அழுக்கெல்லாம் இதில் படாமல் இருக்கும். ஹேண்டில் வந்து எப்பயுமே க்ளீனாக இருக்கும். சப்போஸ் அழுக்காச்சுன்னா நம்ம இந்த கவரை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது இந்த மாதிரி என் பொண்ணு பிச்சதால இது யூஸ் பண்ணாமல் இருக்குது. இந்த டோரில் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக எதுவுமே fridge இல் ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். இது எக் ட்ரே, எக் காலியாக இருக்குது, எக் இல்லை. தென் இதில் ஊறுகாய் இருக்குது, இதில் பேக்கிங் சோடா இருக்குது, தென் இதில் லெமன் இருக்குது. தென் ஃப்ரீசர் எம்டியாக தான் இருக்குது. தென் இதில் மாவு இருக்குது, அதில் எலுமிச்சை ஊறுகாய் இருக்குது. தென் இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. துணி பேக், அந்த மாதிரி துணி பேக்கில் நம்ம காய்கறிலாம் போட்டு வைக்கும்போது ரொம்ப நாள் நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். தென் இதுக்கு கீழே இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸ் நான் வாங்கலை, இது நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் ஏதோ வாங்கும்போது ஃப்ரீயாக வந்தது இந்த பாக்ஸு. இது பிளாஸ்டிக் பாக்ஸ் தான்.
இதில் நான் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் ஸ்டோர் பண்ண யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு பாக்ஸ். இதில் கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணுவேன், இதில் கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணி வைப்பேன்.
கருவேப்பிலையை நான் இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது டூ வீக்ஸ் வரைக்குமே கருவேப்பிலை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. க்ரீன் கலர் அதே மாதிரி தான் இருக்குது. கருவேப்பிலையோட இலையை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். குக் பண்ணும்போது இந்த கருவேப்பிலையை எடுத்து நம்ம வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். முன்னாடியே வாஷ் பண்ணி வைக்கக்கூடாது, இல்லைன்னா அழுகிடும். இந்த மாதிரி நம்ம ட்ரையாக இருந்தால் தான் கருவேப்பிலை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். டிஷ்யூ பேப்பர் கூட போட்டுக்கலாம். மேலேயுமே அதே மாதிரி டிஷ்யூ பேப்பர் ஆர் இந்த மாதிரி துணி பேக்கை வந்து கட் பண்ணி நம்ம மேலே வச்சுக்கலாம்.
எப்பவுமே கொத்தமல்லிலாம் கீழே தான் நான் வைப்பேன், மேலே வைக்க மாட்டேன். ஏன்னா மேலே தான் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும். நைட்டு டின்னர் முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது குழம்பு இல்லைன்னா ரைஸ் அந்த மாதிரி மீந்தா மட்டும் நான் ஏதாவது பவுலில் மாற்றிட்டு இங்கே இந்த இடத்துல வச்சுருவேன். ஸோ நான் வந்து அந்த இடம் எப்பயுமே எம்டியாக தான் இருக்கும், மீறது மட்டும்தான் அங்கே இருக்கும். இங்கே வந்து பால் வைப்பேன். இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஈவினிங் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த fridge இப்போ எம்டியாக இருக்குது. நைட்டு தான் இந்த fridge வந்து ஃபுல்லாகும். இங்கே ஃபுல்லாக மீந்து போன குழம்பு சாப்பாடெல்லாம் இங்கே வைப்பேன். நெக்ஸ்ட் டே அதை ஹீட் பண்ணி சாப்பிட்றதுக்காக. தென் இங்கே மில்க் வந்து பாதி மீறும் எப்பயுமே, அது இதில் வச்சுருவேன் இங்கே உள்ள. தென் இதுக்கு கீழே இங்கே வந்து ரெண்டு எக் பாக்ஸ். இந்த பாக்ஸ் நான் எக் ஸ்டோர் பண்ணுறதுக்கு தான் வாங்கினேன். பட் ஆனால் இது எக் ஸ்டோர் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் தான் யூஸ் ஆச்சு. இப்போ இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னா, இந்த எக் பாக்ஸில் இதில் ஜிஞ்சர் இருக்குது. ஜிஞ்சர்லாம் நான் எப்பயுமே வந்து ரொம்ப மண் இருந்தால் மட்டும்தான் வாஷ் பண்ணி வைப்பேன், இல்லைன்னா அப்படியே வச்சுருவேன். இந்த மாதிரி பாக்ஸில் வைக்கும்போது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இஞ்சி வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். பட் நான் வந்து ரொம்ப அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டேன். எப்பயுமே கொஞ்சமாக ஒன் வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வீக் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிப்பேன். இது காலியானதும் நான் நெக்ஸ்ட்டு வாங்கிப்பேன். இதோ பாருங்க, இதுதான் எக் வைக்கிறது. இதில் டோட்டலாக டென் எக்கு வைக்கலாம். இது எக்கு நாங்கள் அதிகமாக வாங்குறது இல்லை இப்போல்லாம். ஸோ நான் இதை இஞ்சி யூஸ் ப இஞ்சி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ், இதில் பச்சை மிளகாலாம் வச்சுருக்கேன். பச்சை மிளகா எல்லாமே ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி காம்பை மட்டும் கிள்ளிட்டு வச்சாலே போதும். வாஷ் பண்ணி கூட வைக்க வேணாம். சப்போஸ் நீங்கள் வாஷ் பண்ணி வைக்கணும்னா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல கொஞ்ச நேரம் துணியில் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிங்கன்னா அந்த ஈரத்துலேயே அந்த பச்சை மிளகா வந்து அழுகிடும். பச்சை மிளகான்னு இல்லை, நீங்கள் வாங்குகிற எல்லா வெஜிடபிள்ஸுமே இப்போ கொரோனா டைமில் கூட நான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வாஷ் பண்ணேன். உப்பு அண்ட் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணேன். ஏன்னா நீங்கள் ஈரத்தோட எந்த வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணாலும் அது ஃப்ரிட்ஜ்லேயே வச்சா கூட அது கெட்டு போயிடும். இந்த மாதிரி தான் நான் பச்சை மிளகா ஸ்டோர் பண்ணுறேன். இது மேலே நம்ம துணி எதுவுமே போட வேணாம், அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே வெஜிடபிள்ஸ்லாம் வீக்லி ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுறது தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம அதிகமாக பல்காக வாங்கி ஸ்டோர் பண்ணி அப்படி நம்ம யூஸ் பண்ணால் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது இல்லை. ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் நமக்கு ஷாப்பில் கிடச்சிட்டு தான் இருக்குது.
இந்த எல்லோ கலர் துணி பேக்கில் நான் லெமன்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். லெமன்லாம் இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் நல்லா ரேப் பண்ணி நம்ம இந்த மாதிரி துணி பேக்கில் போட்டு வைக்கும்போது ரொம்ப நாள் கெடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது லெமன். நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மோர் இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.